It's about cinema like இந்த வீடியோலாம் நினச்சி பார்க்க வர முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss season eight கண்டஸ்டண்ட்டான Jacqueline வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு போஸ்ட்டில் வந்து செம கோவமாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து சௌந்தர்யாவோட பர்த்டே செலிப்ரேஷனில் வந்து நம்ம கோவா கேங் அப்படின்னு சொல்லப்படுற ரயான், ஜாக்லின், அதுக்கப்புறம் சௌந்தர்யா, அதுக்கப்புறம் அது கூட வந்து பார்த்திங்கன்னா பவித்ரா ஜனனி இப்போ ரீசெண்டாக அவங்க கூட இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸை வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க பர்த்டேயில் வந்து மீட்டப் பண்ணி அவங்க செலிப்ரேட் பண்ண அந்த ஒரு மூமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய நெகட்டிவாக ரூடாக வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அதை அட்ரஸ் பண்ணுற விதமாக வந்து ஜாக்லின் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க அவங்க ஸ்டோரியில். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து நிறைய நெகட்டிவான அண்ட் ரூடான கமெண்ட்ஸ் வந்து என்னோடய லாஸ்ட் போஸ்ட்டில் வந்து என்னால் பார்க்க முடியுது, எனக்கு புரியுது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு சில பர்சன்ஸோட ஃபேன்ஸாக வந்து இருப்பீங்க, அவங்கள வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அதுக்காக நீங்கள் வந்து என்ன வேணால் பேசலாம் மற்றவங்க பற்றி அப்படிங்கிறது, உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ யூஸிங் ரியலி வந்து இந்த ரூடான டர்ட்டி லாங்குவேஜ் வந்து யூஸ் பண்ணி மற்றவங்களை ஹர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது, இன்சல்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து ரொம்ப தப்பான விஷயம். நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒன்றா இருக்கோம். பட் ப்ளீஸ் நீங்கள் வந்து ஒரு ஃபேன்ஸாக வந்து மற்றவங்கள வந்து புட் டவுன் பண்ணுற மாதிரியான விஷயங்களை வந்து தயவு செஞ்சு வந்து பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா சந்தோஷம், நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணலாம், என்ன வேணால் சொல்லலாம். பட் மற்றவங்கள பற்றி வந்து தப்பாக பேசுகிறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி thank you போட்டு ஜஸ்ட் லவ் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அண்ட் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.